பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இருளான இடத்திற்கு போவதற்கு எல்லாருமே யோசிப்பாங்க. ஏனென்றால் அந்த இருளான இடத்துல நம்மால நடக்க முடியாது. அந்த இருளான இடத்துல நம்மால நிறைய நேரம் இருக்க முடியாது. அந்த இருளான இடத்துல நம்மால சரியான வழியில நம்மால போக முடியாது. சரியான பாதை எது, சரியான இடம் எது, அந்த இடம் எப்படி இருக்குது என்று சொல்லி அந்த இடத்துல நம்மால் சரியாக தெரிந்து கொள்ள முடியாது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஒரு ஐந்து நிமிடம் வெளிச்சம் இல்லை என்றாலே நாம் மிகவும் தடுமாறி போய் விடுகிறோம். அப்படி நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில கூட சரி எவ்வளவோ இருள் இருக்கிறது. பாவம் நமக்குள்ளாக வந்ததுனால இருள் நம்முடைய வாழ்க்கையை மூடிக்கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட சரி இருளான வாழ்க்கையாகத்தான் அதிகமான நேரத்துல இருக்கிறது. அந்த இருளான இடத்தை விட்டு வெளிச்சமான இடத்தை நம்ம தேடி போவோம். வெளிச்சம் எங்க இருக்குது என்று சொல்லி நம்ம பார்ப்பது உண்டு. எந்த இடத்துல வெளிச்சம் இருக்குதோ அந்த இடத்திற்கு நம்ம என்ன பண்ணுவோம், உடனடியாக நம்ம போய்விடுவோம். அதே போலதான் நம்முடைய வாழ்வில் இருக்கிற அந்த இருளை நாம் களைந்து விட வேண்டும். நம்முடைய வாழ்வில் இருக்கிற இருளை விட்டு நாம் வெளிச்சத்துக்குள்ளாக நாம் போக வேண்டும். இருளான வாழ்க்கை நாம் இல்லாமல் வெளிச்சமான இடத்திற்கு நாம் போக வேண்டும். அந்த வெளிச்சம் யார் என்றால் இயேசு ஆண்டவர். ஏனென்றால் இருளான நம்முடைய வாழ்விலே வெளிச்சம் கொடுக்க வந்தவர் இயேசு ஆண்டவர் தான். அவர் தம்முடைய ரத்தத்தினால நம்மை மீட்டெடுக்கிறார், நம்முடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார். அந்த ஆண்டவரத்துல நாம போகணும், அந்த ஆண்டவரோடு நம்ம சேர்ந்து வாழணும். அப்போ அந்த ஆண்டவரத்துல நம்மை கொண்டு செல்வது இந்த பரிசுத்த வேதாகமம். இந்த பைபிள் நம்மை இயேசு ஆண்டவரத்துல கொண்டு செல்வது. இந்த வேதாகமம் நம்மை இயேசு ஆண்டவரத்துல அழைத்து செல்கிறது. இயேசு நமக்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை இந்த வேதாகமம் நமக்கு காட்டுகிறது. இந்த வேதாகமத்தின் வெளிச்சத்தில் நாம் வாழுகிற பொழுது, நடக்கிற பொழுது இயேசு ஆண்டவரத்துல நம்மை கொண்டு போய் சேர்க்கும். என கண்பானவர்களே, வேதம் சொல்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: உமது வார்த்தை என் கால்களுக்கு தீபம், அது என் பாதைக்கு வெளிச்சம். என கண்பானவர்களே, கடவுளுடைய வார்த்தை நம்முடைய பாதைக்கு தீபமும் அது நமக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது. இந்த வேதாகமத்தை நாம் தியானிப்போம். இந்த வேதாகமம் சொல்லுகிற வழியிலே நாம் வாழ்வோம். இந்த வேதாகமம் காட்டுகிற வாழ்க்கையை நாம் வாழுகிற பொழுது நமக்கு வெளிச்சம் கொடுக்கிற இயேசானிடத்துல நம்மை கொண்டு போய் சேர்க்கும். எனவே நம்முடைய வாழ்வில் இருக்கிற எல்லா இருளை அகற்றி வெளிச்சமான வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் நம்மை அந்த வெளிச்சத்திற்கு அழைத்து செல்வார். ஆமேன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமேன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவின் வழியாக எங்களுடைய இருளான வாழ்விலே வெளிச்சத்தை கொடுக்கிறீர். இயேசு ஆண்டவரை யாரெல்லாம் அண்டிக் கொள்கிறார்களோ, இயேசு ஆண்டவரை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவருடைய வாழ்வில் வெளிச்சம் தருகிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். அப்படியாக நாங்கள் உம்முடைய குமாரனை பற்றும் விசுவாச நிலைத்திருந்து அவரின் வழியாக எங்களுடைய இருளான வாழ்விலிருந்து விடுதலை பெற்று வெளிச்சத்தின் வாழ்வை, வெளிச்சமான வாழ்வை நாங்கள் வாழ்வதற்கு பெற்றுக்கொள்வதற்கு கர்த்ததாமே உம்முடைய தூய ஆவியினாலே எங்களை காத்துக்கொள்ள வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர்தாமே தயவாய் மனமிறங்கி உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை முன்னிட்டு உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து உம்முடைய பிள்ளைகளாக வாழுகிற பொழுது நாங்கள் செய்கிற எல்லா விதமான வேலைகளை கர்த்ததாமே எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். என் இயேசு எங்களோடு இருக்கிறார், என்னுடைய வேலையை செய்வதற்கு ஏற்ற பலத்தை தருவார் என்கிற திடமான நம்பிக்கையில வாழுகிற எங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். படிக்கிற எங்களுடைய எல்லாருடைய பிள்ளைகளுக்கு நீதாமே உதவி செய்ய வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல எதிர்கால வாழ்வை இந்த படிப்பின் வழியாக நீதாம் நிறைவாய் கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். பிறந்த நாளை காணுகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே எல்லாரையும் ஆசீர்வதியும். திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தம்பதிகளும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். துதிக்கான மகிமை உமக்கு செலுத்துகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.